நம்ம தமிழ் சினிமாவில் நடிகராகவும் நடன இயக்குனராகவும் இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் பல அவதாரங்களை எடுத்திருக்கக்கூடிய ஒருத்தர் தான் பிரபுதேவா. இவரோட இயக்கத்திலையும் தயாரிப்புலையும் இப்போ உருவாயிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் கருப்புராஜா வெள்ளைராஜா. இந்த படத்துல ரெண்டு முக்கியமான ஹீரோஸ் நடிக்க இருக்காங்க. அவங்க யாரு அப்படின்றத இப்போ பார்க்கலாம்.
பிரபுதேவா ஸ்டுடியோஸ் தயாரிக்கிறதா இருக்கட்டும் சரி, கார்த்தி சார் ஒன்று நான் சொல்லிட்டே இருப்பேன், one of my favourite heroes Karthi sir, Vishal sir, ரெண்டு பேரும் ஒரு பெரிய தமிழ் சினிமாவில் இன்றைக்கி ஒரு ஒரு மிக மிக ஒரு தனியான ஒரு ஒரு ஃபேன் பேஸ் சரி, ஒரு பெரிய ஒரு ஹீரோஸ் இன்றைக்கி. அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு பர்பஸ்க்காக ஜாயின் பண்ணுறாங்க. அவங்க எவ்வளோ கன்வின்ஸாக இருப்பாங்க அப்படின்னு தெரியும். ஸோ அப்படி ஜாயின் பண்ணும்போது அந்த ப்ராஜெக்ட் எவ்வளோ பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய highlight Prabhudeva sir direction. Prabhudeva sir வந்து நான் சொல்லிட்டே இருக்கலாம், பேசிட்டே இருக்கணும், அவ்வளோ இருக்குது. பட் அவரோட எனர்ஜி கண்டிப்பாக வந்து நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். ஸோ அந்த எனர்ஜி படம் ஃபுல்லாக இருக்கும், அது எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு சின்ன சாங்னா கூட அவ்வளோ டீட்டெயிலாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணக்கூடியவர். ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஃபிலிமை எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுவார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
The first time I ever met Prabhu sir was on the set of Vanamagan. Uh, he choreographed a song of mine, and uh, for me that was the biggest deal because it was a dream coming true. And um, I have to really thank you, sir, that you thought I was worthy enough to be part of your direction. It's more than what I expected, and um, I, I hope I live up to all your expectations. Um, Karthi and Vishal are not only superb actors, but superstars of the industry. So for me to be sharing the same uh, frame as you in my second film is, is, is great.
ரெண்டு ஹீரோ சேர்ந்து நடிக்கிறதுனா எவ்வளோ பேர் குழப்பம் வரும்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த ரெண்டு ஹீரோ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மட்டுமே அது நடக்கும். நானும் விஷாலும் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சது நடிகர் சங்கத்தோட விஷயத்துக்கு முன் அப்போ அதுக்கப்புறம் தான். அதுக்கு முன்னாடி நாங்கள் I think பேசிக்கிறது கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். பட் அதுக்கப்புறம் we been doing lot of work. ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். நிறையா நீ பெருசா நான் பெருசாங்கிற விஷயம் கிடையாது. அவன் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறது, நான் நல்லா இருக்கணும்னு அவன் நினைக்கிறது. எந்த இடத்துலையும் விஷால் எப்பவுமே என்னை பற்றியே பேசிகிட்டு இருப்பாப்புல, விஷால் பற்றி பேசிக்கிறதே இல்லை. பட் விஷால் இப்போதைக்கு எடுத்திருக்கிற முயற்சிகள் எல்லாமே வந்து நான் பேசுறதுக்கும் சான்ஸ் கிடைக்காம போயிடுச்சு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லாம் வேலை செய்ய முடியாதுங்க. இதுக்கு நடுவில் நடிக்கணும் வேறு. பட் இதுக்கு நடுவில் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும், நிறையா விஷயங்கள் சரி பண்ணணுங்கிறதுக்காக அவ்வளோ டைம் அவ்வளோ எனர்ஜியை போட்டு வேலை செய்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இதில் வந்து யாருக்கும் சம்பளம் கிடையாது, இதுக்காக தனியாக உங்களுக்கு அவார்டு கொடுக்க போகிறது கிடையாது. பட் பொதுநலம் அப்படிங்கிற விஷயத்துக்காக எக்ஸ்ட்ரா எதை எடுத்து ஒர்க் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. So I'm always proud of you. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ஏன்னா நான் கூடயே இருந்து பார்த்துருக்கேன் எல்லா விஷயங்களையும். ஸோ இந்த ஜேர்னியில் இன்னொரு விஷயம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறது. நிறைய வாட்டி அண்ணாவும் நானும் சேர்ந்து படம் பண்ணணும்னு கேட்டே இருப்பாங்க. அதுக்கான கதை அமையாமே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் எனக்கு பயமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் அண்ணா கூட சேர்ந்து நடிச்சிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு படமாவது ரெண்டு பேரும் ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது ரொம்ப ஆச்சரியம். அப்போ ரெண்டு பேரும் ஒரு படமாவது பண்ணிடணும்னு இப்போ கதை கேட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே அலைவரிசையில் இருக்கும்போது சுபாஷ் சார் ஒரு கதை சொன்னார். இந்த கதை கேட்டு பாருங்க, ஒரு ஆக்சுவலி ஹிந்திக்காக நான் எழுதின கதை, பட் சூட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து விஷால் நல்லா தெரியும் சுபாஷ் சாருக்கு, சைல்ட்ஹுட்லேருந்து தெரிஞ்சதுனால. இன்ஃபேக்ட் அவர் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு விஷால் நீ ஹீரோ ஆவேன்னு சொல்லியிருக்காரு சின்ன வயசுல இருக்கும்போது. ஸோ எங்கள் ரெண்டு பேரும் உட்கார வச்சு பிரபுதேவா மாஸ்டர் இருந்தார், ஒரு கதை சொன்னார். ரொம்ப யூனிக்காக ரெண்டு கான்ட்ராஸ்டிங் கேரக்டர்ஸு. யூஸ்வலாக ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரியாக இருக்கும். அது எப்படி சந்திக்கிறாங்க, என்ன பிரச்சனை வருதுங்கிறது ப்ரெடிக்டபிளாகவே இருந்துட்டு இருக்கும். பட் அவர் சொன்ன விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த ரெண்டு கதாபாத்திரத்தும் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, அவங்களுக்குள்ள என்ன கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது ரொம்ப புதுசாக இருந்துச்சு அவர் சொன்ன விஷயம். இது பண்ணலாம் பண்ணிடலாமா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தப்போ ஐஸ்வர்யா சார் நான் நான் ரெடி ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னாரு. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணும்போது என் ப்ரொடக்ஷனில் பண்ணுறதா இல்லை விஷால் ப்ரொடக்ஷனில் பண்ணுறதான்னு பிரச்சனை வரக்கூடாது, காமனாக இருந்துட்டா பிரச்சனை இல்லைங்கும் போது ஐஸ்வர்யா சார் கம்ஃபர்டபுளாக இருந்தார். அண்ட் பிரபுதேவா மாஸ்டர் பண்ணால் அந்த கேரக்டரில் என் கேரக்டரில் நிறைய ஹியூமர் இருக்கும், விஷால் கேரக்டரில் வேற ஒரு ஷேடு, இது வரைக்கும் விஷால் பண்ணாத ஒரு ஷேடு அதில் இருக்குது. ஸோ மாஸ்டர் பண்ணாருன்னா அதை கமர்ஷியலாகவும் ப்ரெசென்ட் பண்ண முடியும். அண்ட் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மாஸ்டர் டைரக்ட் பண்ணுறாரு, அதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி என்னையும் ஆட வச்சிருவாருன்னு நம்புறேன் மாஸ்டர்.
நானும் கார்த்தியும் ஆஹ், இந்த படத்தில் சேர்ந்து நடிக்கிறோம் ஃபர்ஸ்ட் டைம். ரெண்டு ஹீரோஸ்க்கு வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் உள்ள ஒரு கதை. நான் வந்து எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் எத்தனை வருஷம் ஆகும்னு எனக்கு தெரியாது. It was like நான் கதை கேட்டு வெளில வந்தோடனே நான் கார்த்திக் ஃபோன் பண்ணும்போது, மச்சான் உன் க- உன் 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 கதாபாத்திரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி அவன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, உன்னோட கதாபாத்திரம் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குடா, அந்த சீன் சூப்பராக இருக்குது, இந்த இந்த விஷயம் நல்லா இருக்குன்னு அப்படின்ட்டு we started complimenting each other's uh, characterization. And uh, I, I think uh, the best person to handle this is uh, Prabhudeva Master. It's like a it's like a ensemble ca- uh, cast and crew. Uh, in fact, uh, K Subash சாருக்கு உண்மையிலேயே அவர் அந்த டயாலிசிஸ் பீரியடில், like it was his last stages, அந்த சமயத்துலேயும் லைக் அப்டேட்டடாக இருந்து இந்த மாதிரி ஒரு கதை கொடுத்ததுக்கு வந்து அவங்க அவருக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Saisha, this is her second film. Saisha, I got the opportunity to see you dance in Vanamagan. Prabhudeva master ஆவி உள்ள பூந்து அந்த பொண்ணு வந்து ந நடனம் ஆடி அது பார்த்து பயந்து ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தரும் வந்து ம- ஒவ்வொருத்தரும் பார்த்துக்கிட்டு மெய் மறந்து அதை பயத்தில் பார்த்துக்கிட்டோம் நானும் கார்த்தியும். நீ செத்த கார்த்தி, ஏன்னா அவனுக்கு ஒரு சாங் இருக்குது கண்டி இல்லை இருக்குல்ல மாஸ்டர். இப்போ ஸோ அது one of I have never seen a girl dance like the way I I think Simran பார்த்துருக்கோம். I have never seen a girl dance like Sayyeshaa எப்படி ஆடி இருக்காங்க, எல்லோரும் பார்க்க போகிறீங்க வனமகன். So you will definitely vouch for the same thing.
இது இந்த கதை சொன்ன மாதிரி கே சுபாஷ் சார் தான் எழுதியிருக்காரு. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் அவர் கூட நினைவிருக்கும் வரை பண்ணேன், ஏழையின் சிரிப்பில் பண்ணேன், one of the best movies அவர் கூட நான் பண்ணியிருக்கேன். அப்புறம் அவர் கதை சொல்லும் போதே அவர் சொல்லிகிட்டே இருப்பார், பிரபு இந்த கதை ஏதாச்சும் சேஞ்ச் வேணும்னா இப்போ பண்ணிக்கலாம், இல்லை நீ பண்ணிக்கோப்பா, அப்போ நெக்ஸ்ட் சிட்டிங்கில் நான் இருப்பேனோ இருக்க மாட்டேனோ சொல்லிகிட்டு இருப்பார். நமக்கு இதேன் சார் அப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க சார், அந்த மாதிரிலாம் இது அப்படி தான் நடந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் நடக்கிறதுக்கு காரணம், மெயின் காரணம் கே சுபாஷ் சார். ஏன்னா ஒரு ஹீரோவுக்கு கதை சொல்லி க ஒத்துக்க வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். பட் அவர் கதை ரெண்டு ஹீரோவை ஒத்துக்க வச்சிருக்கு. அண்டு அஃப்கோர்ஸ் அவரோட அவரோட நரேட்டிவ் ஆஃப் கதை சொல்கிற விதமும் அதே மாதிரி விஷாலும் கார்த்தியும் ஒத்துக்கிட்டதால் தான் இந்த படமும் கூட இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக. அதே மாதிரி கணேஷ் சார். அண்ட் கருப்பு ராஜா வெள்ளை ராஜானா it's not about the colour. இது வந்து வன்முறைக்கும் அன்புக்கும் நடக்கிற, ஐ மீன் அஹிம்சாவா வன்முறையா, இது ரெண்டுத்துக்கும் நடக்கிற இதுதான் போராட்டம் தான் இந்த கதையோட இது. And Sayyeshaa welcome again once once again. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நான் ஒழுங்காக பண்ணணும், நான் ஒழுங்காக ட்ரை பண்ணி I will I will try work hard and I will do my best. Thank you.